Meenakshi jothidam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு நடைபெற போகிற சனி பெயர்ச்சி பற்றி ஒரு சின்ன விளக்கம். இந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து மணிக்கு காற்று ராசியான கும்பத்திலிருந்து நீர் ராசியான மீனத்தில் சனி பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். இதுக்கு முன்னாடி மீன ராசியில சனி சஞ்சரிக்கும் போதெல்லாம் உலக அளவில் எவ்வளோ பெரிய மாற்றங்கள், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்ததுன்றத ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். முதல்ல மீன ராசி என்பது என்னன்னா ஆன்மீகம், கடல், கடல் சார்ந்த உயிரினங்கள், அதுக்கப்புறம் திரவ பொருட்கள். இப்போ சனி வந்து மீனத்தில் சஞ்சரிக்கும் போது இந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனை வரப்போகுது. அதாவது கடல்ல மாசுபாடு ஏற்படும், நீர் மாசுபாடு ஏற்படும், கடல் சார்ந்த உயிரினங்களுக்கு ஆபத்து விளைவிக்கும். இதை யார் ஆபத்து விளைவிக்கிறாங்களோ அவங்க எந்த மாதிரியான பிரச்சனைகள் எதிர்கொள்ள போறாங்கன்றது தான் அடுத்து வரும் இரண்டு ஆண்டுகள். இப்போ நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மீன ராசியில சனி சஞ்சரிக்கும் போது உலக அளவில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்ததுன்றதை நான் லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ சனி மீனத்தில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் சனி மீனத்தில் சஞ்சரிச்சிருக்காரு. அப்போ வந்து என்ன நடந்திருக்குன்னா, டோரே கேன்யன் ஆயில் ஸ்பில், அதாவது யூகே மற்றும் பிரான்ஸ், யூகேக்கும் பிரான்ஸுக்கும் அருகே, இந்த ரெண்டு நாட்டுக்கு அருகே நூற்றி பதினேழாயிரம் டன் கச்சா எண்ணெய் கசிஞ்சிருக்கு. அதாவது கடல் நீர் மாசுபட்டிருக்கு. ஃபர்ஸ்ட்டு கச்சா எண்ணெய் கசியும் போதே கடல் நீர் மாசுபடுது, எண்ணெய் உற்பத்தியும் வீணாக போகுது. இதனால் க உலகளவில் எவ்வளோ பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு திங், கச்சா எண்ணெய் மாசுபடுது, காச் கச்சா எண்ணெய் வீணாக போகுதுன்னும் போது உலகளவில் பெரிய நஷ்டம்தான் இது. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில், அதாவது நான் வந்து மீன ராசி என்பது ஆன்மீகம் சார்ந்தது என்றும் சொல்லியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேயும் சனி வந்து மீன ராசியில் சஞ்சரிச்சிருக்கு. அப்போது இந்தியாவில் என்ன நடந்திருக்கு தெரியுமா? ரொம்ப முக்கியமான நிகழ்வு. இன்னைக்கு வரைக்கும் இது ஒரு பேச பொருளாகவும் இது நம்மளை அச்சுறுத்தும் விதமாக தான் இருக்குது. அது என்னன்னா பாபர் மசூதி இடிப்பு. இந்த பாபர் மசூதி இடிப்பு எப்போ நடந்திருக்குன்னா மீன ராசியில சனி சஞ்சரிக்கும் போது. இது ஒரு ஆன்மீகம் சார்ந்த நிகழ்வு தான். இது எந்த மதத்தை சார்ந்தாலும் அந்த மதத்தாளுங்களுக்கு அவங்களுக்கு இது ஒரு பெரிய கஷ்டம் நஷ்டமும் கூட தானே. அதாவது இந்தியாவில் ஆயிரத்தி தொண்ண தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இந்தியாவில் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அதே நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன் ஒன்றில் பெர்ஷியன் கல்ஃப் ஆயில் ஸ்பில், அதாவது உலகிலேயே மிகப்பெரிய எண்ணெய் கசிவு ஏற்பட்டிருக்கு. எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில். அதாவது ஈராக் படையை வந்து கு குவைத் நாட்டு மேலே படை எடுத்திருக்காங்க ஈராக் படையினர். அவங்க போதும் இதுக்கு மேலே போர் வேணான்னு சொல்லிட்டு அவங்க வாபஸ் வாங்கி வரும்போது என்ன நடந்திருக்குன்னா இந்த எண்ணெய் கசிவு நிகழ்ந்திருக்கு. இதனால் என்ன ஆயிருக்குன்னா முந்நூற்றி எண்பதுலேருந்து ஐநூற்றி அறு இருபது கோடி பேரல் எண்ணெய் கடலில் கலந்துருக்கு. இதனால் அங்கிருந்த கடல்வாழ் உயிரினங்கள் உயிருக்கு ஆபத்தாகியிருக்கு. இதனால் பல கடல்வாழ் உயிரினங்கள் வந்து சேதமடைஞ்சு அவங்களுக்கும் பெரிய நஷ்டம், குவைத்து நாட்டுக்கும் பெரிய நஷ்டம், ஈராக் படைக்கும் பெரிய நஷ்டம். ஏன்னா பக்கத்தில் இருக்க நம்ம ந நம்ம நிலத்தை சார்ந்த கடலில் வந்து ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, ஒரு பேராபத்து அந்த வா உயிரினங்களுக்கு இருக்குன்னும் போது அங்கே இருக்க வாழ்வாதாரமும் சீர்குலையும் தானே. இந்த மாதிரி மீனராசியில் ஒவ்வொரு முறையும் சனி சஞ்சரிக்கும் போதும் உலக அளவில் பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. முக்கியமாக அது கடல்வாழ் உயிரினங்களுக்கும் திரவ பொருட்களால் ஏற்படும் பிரச்சனைகளுமாக தான் இருக்குது.